ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 3ஆம் இடம், இளவரசன் புதனின் ஆட்சி வீடு, ஞான வீடு. அறிவுக்கு அப்பாற்பட்டு யோசிக்கிறவங்க மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி மிருகசீரிசம் 3 4, திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசத்தில் 1 2 3 பாதங்கள். இந்த வீடியோ பதிவில் குரோதி தமிழ் வருட பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தமிழ் புத்தாண்டு பலன்கள். தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் 60 வருஷத்தில் இது 38வது வருஷமாக வருது. மொத்த தமிழ் வருடங்கள் 60, அதில் குரோதி வருடம் வந்து 38வது வருடம். ஆக்சுவலாக தமிழ் வருடங்கிறது வந்து சூரியன் மேசராசிக்கு வரதான் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறோம். சித்திரை விசு சூரியன் வந்து தான் உச்ச வீட்டுக்கு அடி எடுத்து வைக்கிற நாள், அன்றைக்கி தான் முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது தமிழ் புத்தாண்டு. 14/4/2024 சித்திரை 1 ஞாயிற்றுக்கிழமை வருது. உங்கள் ராசிக்கு வந்து 10ஆம் இடத்துல உதயமாகுது. லக்கண ரீதியாக மீன லக்கணத்தில் காலையில் 6:04க்கு உதயமாகுது. ராசி வந்து உங்கள் ராசி தான். மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் தான் சந்திரன் நிற்கிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு கேந்திரத்தில் சந்திரனும் லக்கணமும் இருக்குது. நல்ல அமைப்புங்க. சந்திரன் வளர்பிறை சந்திரனாக லக்கண கேந்திரத்தில் 4ஆம் இடத்துல உங்கள் ராசி சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால மிகச்சிறப்பாக இருப்பீர்கள். ராசிக்கு 2 கூடையவன் ராசியிலே சம்மந்தப்படுறதுனால இந்த குரோதி தமிழ் வருடம் முழுக்காவே குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், கையில் காசு பணம் இருக்கும், நல்லா இருப்பீங்க. முகத்தில் ஒரு புளிவு இருக்கும். சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக, சஷ்டி சந்திரனாக, வளர்பிறை சஷ்டியில் உதயமாகிறது வந்து சிறப்பு, நல்லா இருக்குது. லக்கணம் வந்து ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சரி நேயர்களே, இப்போ வந்து பலன்களை வந்து நான் வந்து அன்றைக்கி தேதிக்கு கிரக நிலையில் எப்படி இருக்கோ அதுக்கு வந்து நான் பலன்களை சொல்கிறேன். அன்றைக்கு உள்ள கிரகங்களுக்கு தகுந்தாற் போல் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பலன்களை சொல்கிறேன். அப்படி தான் பலன் சொல்லணும். அதாவது ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு குழந்தை பிறக்கும்போது கிரக அமைப்பு எப்படி இருக்குது அதை தான் ராசி கட்டத்தில் போடுறோம். அதை வச்சு தான் அந்த குழந்தைக்கு பேசிக் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். அது பலன்கள். அது மாதிரி தான் சித்திரை வருடங்கிறது ஒரு பிறப்பு தான், தமிழ் வருட பிறப்பு தான் சொல்கிறோம். அதுவும் ஒரு பிறப்பு தான், ஜினிக்கிரமாக தான். ஸோ அந்த தமிழ் வருட பிறக்கும்போது லக்கணங்கள் எப்படி இருக்குது, ராசி எப்படி இருக்குது, லக்கண ரீதியாக உங்கள் ராசிக்கு ரிலேட்டடாக கிரகங்கள் எப்படி இருக்குது, அதை கணிக்கிறது தான் பலன்கள். அது போக 12 மாதத்துக்கு பலன்களை யாராலும் நிம்மதியாக சொல்ல முடியாது. அதாவது இப்படி தான் இருக்குன்னு ஒரு தோராயிரமாக சொல்லலாம் வழியே எஃபெக்டிவாக சொல்ல முடியாது. கோச்சார பலன்களை தான் ராசியை மையப்படுத்தி சொல்கிறது தான். நான் பொது ஜோதிடத்தில் எப்போயுமே அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஒவ்வொரு கிரகத்துக்குமே பலன்கள் சொல்லிகிட்டே இருப்பேன். இப்போ வந்து உங்கள் ராசிக்கு எடுத்துட்டோம்னா வருடக்கோள்கள் 4 வருடக்கோள்கள் இருக்குது. குரு, ராகு, கேது, சனி பகவான். இதில் குரு மட்டும்தான் மாறுறாரு, மற்ற கிரகங்கள்லாம் மாறல. சனி பகவான் வருட கடைசியில் தான் மாறுறாரு. அதாவது மார்ச் 25 2020 மார்ச் 25 2025 தான் மாறுறாரு. அதாவது இந்த தமிழ் புத்தாண்டில் பங்குனி கடைசியில் தான் மாறுறாரு. ஸோ அவரை எடுக்க வேண்டாம் நம்ம. ஸோ ஒரே ஒரு கிரகம் குரு மட்டும்தான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு மாறுறாரு. 11ஆம் இடத்துல தான் 12ஆம் இடத்துக்கு மாறுறாரு. அதை நான் இந்த பலன்களை அடுத்தடுத்து வரும்போது சொல்கிறேன் நான். இப்போ வந்து ராசிக்கு 10ஆம் இடத்துல புத்தாண்டு பிறக்குது. லக்கண ரீதியாக நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிநாதன் வந்து நீச வக்கர பயிற்சியில் இருக்கிறாரு. நீச வக்கரம் வந்து உச்சத்துக்கு சம்பந்தம். ஸோ உங்கள் ராசிநாதன் 10ஆம் இடத்துல உச்சம் அடைஞ்சு 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. அருமையாக இருக்குது. விஷ்ணு சக்கரம் நல்லா வேலை பார்க்குது. ஸோ இந்த பெருமாளோட அனுக்கிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குது. நல்ல விடாவே பார்க்கப்படுகிறது. முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வந்து வர எல்லா வீடியோவும் பாருங்கள். பொதுவாக போதி ஜோதிடத்தில் நான் உள்ளதை சொல்லிடுவேன், சாதக பாதங்கள் அப்படியே சொல்லிடுவேன். ஒளிவு மறைவெல்லாம் சொல்கிறது கிடையாது. உங்களை திருப்திப்படுத்தன்னு எப்பயுமே நான் பலன்கள் சொல்கிறது கிடையாது. நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிடுவேன். ஓகே, இந்த தமிழ் புத்தாண்டில் வந்து எல்லா கிரகங்களும் நல்லா இருக்குது. சுக்கிரன், புதன், செவ்வாய் எல்லாமே நல்ல நிலைமைக்கு தான் வராங்க. சூரியன் சிறப்பாக தான் இருக்கிறாரு. குரு மட்டும்தான் சரியில்லை. அவர் தான் 12ஆம் இடத்துக்கு பயிற்சி செய்கிறாரு. அது நல்ல விதமாக பார்க்கப்பட மாட்டாது. உங்கள் ராசிக்கு 7, 10 கூட 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தை விட்டு வெளியே போகிற மாதிரி இருக்கும். தொழிலுக்கு வந்து வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் இருக்கும். 6ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால உத்தியோகத்தில் வந்து இடமாற்றம் இருக்கும், உத்தியோகம் கிடைக்கும். அதுபோல் ராசிக்கு 4ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், தாயாரோட அன்பு இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். வேளாண் விளைபொருள் நல்ல உற்பத்திக்கு போகும், விலைக்கு போகும். வண்டி வாகனம் வச்சிருக்கிறவங்க, டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். கால்நடை சிறப்பாக இருக்கும். கால்நடை பராமரிப்பு, கால்நடை வளர்ப்பு எல்லாமே நல்லபடியாக இருக்கும். ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, ஸ்வீட் ஸ்டாலு, கடை கண்ணி, சிற்றுண்டி, டீ ஷாப், காஃபி ஷாப் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பான ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு வந்து 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ 12ஆம் இடத்துல இருந்து ராசிக்கு 6, 8ஆம் இடத்தை பார்க்குறதுனால உத்தியோக ரீதியாக வெளிநாட்டுக்கு போவீங்க, பணத்தை சம்பாதிப்பீங்க. இதுதான் லாஜிக். இது வந்து தமிழ் புத்தாண்டில் சிறப்பாக நடக்கும். இது வந்து மெயினான சாராம்சம். இதுதான் ஜீவன். அது சொல்லுவாங்கள்ல, மைய கருத்துன்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி மிதுன ராசிக்கு மைய கருத்து அப்படின்னு பார்த்தோம்னா 3 நட்சத்திரத்துக்குமே வந்து வெளிநாடு வெளிவாச தொடர்பு இருக்கும். அயல் நாடாக இருக்கலாம், அயல் மாநிலமாக இருக்கலாம், அயல் டிஸ்ட்ரிக்டாக கூட இருக்கலாம். அடுத்த ஊர், அடுத்த மாவட்டம், அடுத்த நாடு, சரியா? இல்லைன்னா அடுத்த மாநிலம், ஏதோ ஒன்று சார்ந்து போவீங்க. அதுக்கு வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் குரு சுபத்துவமாக இருந்தார்னா அதோடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். குரு சுபத்துவமாக உங்கள் ராசியில் இருந்து 8, 12ஆம் இடத்தோட தொடர்பட்டாருன்னா இந்த காலகட்டத்தில் வந்து உங்களை நல்ல வெளிநாட்டுக்கு நல்லா அனுப்பிவிடுவார். கனடா, USA அப்படின்னு அனுப்பிவிடுவார். அடுத்த லெவலில் இருந்தாருன்னா கல்ஃப் கண்ட்ரிக்கு அனுப்பிவிடுவார். இன்னும் கொஞ்சம் குறைஞ்ச சுபத்துவத்தில் இருந்தாருன்னா மகாராஷ்டிரா, பாம்பே, மும்பை, இங்கிட்ட இங்கிட்ட ஒரு நார்த் இந்தியாவுக்கு அனுப்பிவிடுவார். இன்னும் கொஞ்சம் சுபத்துவ நிலை கம்மியாக இருக்கிறாரு, ஜனன ஜாதகத்தில் அந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இல்லை அப்படின்னா பக்கத்து மாவட்டத்துக்கு வேலைக்கு அனுப்பிவிடுவார். ஸோ குருவுடைய நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து இடப்பெயர்ச்சி இருக்கும், இடமாற்றம் இருக்கும். தொழில் ரீதியாகவும் சரி, உத்தியோக ரீதியாகவும் சரி, வியாபார ரீதியாகவும் சரி, கண்டிப்பாக ஒரு இடமாற்றத்துக்கு நீங்கள் உள்ளாக்குவீர்கள். இருந்த போதிலும் 10ஆம் இடம் சிறந்து இருக்கிறதுனால தொழில் சிறப்பாக இருக்கும். அது உள்நாட்டாக இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் சரி, தொழில் சிறப்பாக இருக்கும். ஓகே நேயர்களே, இப்போ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துடுவோம். லக்கணம் வந்து சுபவர்க்கம் தான் எடுத்திருக்கு. மீன லக்கணம், ரேவதி 4ஆம் பாதம் தான் மிக அருமை. அடுத்து வந்து 10ஆம் இடம் வளர்த்துருக்கிறனால தொழில் காரியம், நீ செய்கிற காரியங்கள் நல்லா இருக்கும். தெய்வ வழிபாடு நல்லபடியாக இருக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருங்க. ஆன்மீக வழிபாடு இருக்கும். வயதானவர்கள் காசி, ராமேஸ்வரம் இங்கன்னு தீர்த்த யாத்திரை, ஸ்தல யாத்திரை போகலாம். சூரியன் உங்கள் ராசிக்கு 3 கூடையவன், தைரிய வீரிய காரிய சனாதிபதி, நல்ல நன்மையில தான் இருக்கிறார். அசுபதி 1ஆம் பாதம் எடுத்து ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கலாம், லாபம் இருக்கும். அரசியல்வாதிகள், அரசாங்கம் சம்பந்தப்பட்டவங்களுக்கு லாபம் இருக்கும். தாப்பனார் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாப்பனார் மிதுன ராசினியர்களுக்கு நல்லா உதவி பண்ணுவார். தாப்பனார் வழியில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், லாபம் இருக்கும். தாப்பனாரோட ஆதரவு கிடைக்கும். சூரியன் சுபத்துவமாக இருக்கிறாரு. ராசி ஜனனம் ஆகும்போதே, இந்த புத்தாண்டு பிறக்கும் போதே நல்ல நிலைமையில குருவோட சேர்ந்து சூரியன் சுபத்துவமாக 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால மூத்த சகோதரன் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நீங்களும் ஆள் நல்லா இருப்பீங்க, தன்னம்பிக்கை வைராகத்தோடு இருப்பீங்க, தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு முதல் தேக ஆரோக்கியம் ஒரு மிகச்சிறப்பாக இருக்கும், நல்ல எனர்ஜெட்டிக்காக ஃபோர்ஸாக இருப்பீங்க. அதுக்கடுத்து வந்து சந்திரன் உங்கள் ராசிலே இருக்கிறாரு, 2 கூடிய ராசியிலே இருக்கிறனால பொருளாதாரம் நல்லா இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க. பெண்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கும். மிதுன ராசியை சேர்ந்த பெண்கள் வந்து சிறப்படைவர்கள், நல்லபடியாக இருக்கும். சரியா? வாக்கு சாதுரியம் இருக்கும். சொல்லிக் கொடுக்குற வேலையில் இருக்கிறவங்க சிறப்படைவர்கள். டீச்சர் வேலை, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, பேசி தீர்க்கிறவங்க, பஞ்சாயத்து போர்டில் இருக்கிறவங்க, கவுன்சிலிங் பண்ணுறவங்க, டப்பிங் குரல் இருக்கிறவங்க, பின்னணி பாடகர்கள், எங்களை போன்ற ஜோதிடர்கள், இப்படி பேச்சு மூலமாக வைத்து பிழைக்கிறவங்க, சம்பாதிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அடுத்து புதன் உங்கள் ராசிநாதன் 1 4 கூடியவன், சுகஸ்தானாதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால சிறப்பு தான். சரியா? இதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், புதன் நீச வக்கர பயிற்சின்னு. அதை பார்த்தீங்கன்னா கூடுதல் சிறப்பாக சொல்லியிருப்பேன். இருந்த போதிலும் புதன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. 10ஆம் இடத்தை தொடர்பு கொண்டு இருக்கிறதுனால கூடுதல் சிறப்பு தான். தொழில் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக கணிதம், மேத்தமெட்டிக்ஸ், சிஸ்டம் ரிலேட்டடாக உள்ளவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கு நல்லா இருக்கும். கல்வி அறக்கட்டளை வச்சிருக்கிறவங்க, புதன் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, விண்வெளி ஆராய்ச்சியில் இருக்கிறவங்க, அறிவுபூர்வமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு போகலாம். PhD, MPhil இப்படி சில பாடங்களை எடுத்து ரிசர்ச் பண்ணி பெரிய லெவலுக்கு ரீச் ஆகலாம். நல்லா பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ராஜ உகாதிபதி, 5 12 கூடியவன், பஞ்சமாதிபதி, விரயபாதிபதி 10ஆம் இடத்துல இருந்து நல்ல நிலைமையில இருக்கிறார். சுபவருக்கு எடுத்திருக்கிறாரு, ரேவதி 1ஆம் பாதம். ஸோ உங்களுக்கு வந்து 5 கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்குது. லக்கணம் நல்ல நிலைமையில இருக்குது. சூரியன் ராசிக்கு 3 கூடியவன், சந்திரன் 2 கூடியவன், புதன் வந்து 1 4 கூடியவன், சுக்கிரன் 5 12 கூடியவன். மிக அருமையாக இருக்குங்க. 1 2 3 4 5 12 இப்படி ஒரு 4 இந்த அமைப்பு இருக்கிறதுனால மிதுன ராசிக்கு வந்து தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் வந்து கொண்டாட்டமாக இருக்குது, குதூகலமாக இருக்குது. சரியா? குறைகள் இல்லாமல் சிறப்பாக இருக்குங்க, அருமையாக பார்க்கப்படுகிறது. இதுவே ரீடிங் நல்லபடியாக வந்துருச்சு. சரியா? ஒரு 4-5 கிரகங்களே வந்து உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. குரு ஒருத்தர் தான் 12ஆம் இடம் விரயசானத்தில் இருக்கிறாரு. விரயசானத்தில் இருந்தால் என்ன, வெளிநாட்டுக்கு அனுப்புவார். சுப செலவுகள் நிறையா இருக்கும். கல்யாண செலவு, வீட்டில் வேறு குரு கிரக பிரவேச செலவு, சுப செலவுகள் இருக்கும். நீங்கள் செய்கிற செலவுகள் வந்து சுப செலவாக, மனதுக்கு பிடித்த செலவாக செய்வீங்க. ஒன்று நகை நட்டு வாங்குவீங்க, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, இல்லைன்னா வீட்டுக்கு தேவையான துணிமணி பொருட்கள் வாங்கி சந்தோஷப்படுவீர்கள். அப்படி செலவை தான் கொடுப்பாரு. ஓகே. அடுத்து வந்து செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஆகாத கிரகம், சிம்ம சொப்பனமாக இருக்கிறவர். அவர் வந்து குரு சாரம் தான் எடுக்கிறார், பரவாயில்ல. 6 8 கூடையவன் வந்து 7 10 கூடையவன் சாரமாக இருக்கனால கண்டிப்பாக வெளிநாடு இருக்கும். வெளிநாடு உத்தியோகம் இல்லை வெளிநாடு தொழில் கண்டிப்பாக நடக்கும். பார்த்தீங்களா, அந்த வெளிநாடு வெளிநாடுங்கிற வார்த்தை அடுத்தடுத்து வருது. குருவை வச்சு கூட வரல, மற்ற கிரகங்களும் அது சப்போர்ட்டாக இருக்கனால மிதுன ராசினியர்கள் இப்போயே ரெடி பண்ணி வைங்க. ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு பின்னாடி சிறப்பாக கிளம்பிருங்க. அம்மா அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு குலசாமியை கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி போயிட்டு நல்லபடியாக இருந்து வாங்க. சரியா? நல்ல ஒரு அமைப்பு இருக்குது, நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வந்து குரு 14ஆம் இடத்துல இருக்கிறாரு, 11ஆம் இடத்துல இருக்கிறாரு, அடுத்து 12ஆம் இடத்துக்கு வராரு. குருவை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். அவர் வந்து வெளிநாட்டு யோகத்தான் கொடுப்பாரு.
அவர் எந்த இடத்த பார்க்குறாரோ அந்த இடங்கள் வளமாகி நல்ல பலத்தை கொடுக்கும். 4ஆம் இடம் வலுப்பெறும். கேல யோகம் இருக்கிறதுனால தாய் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குறிப்பாக நான் சொன்ன வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த ட்ராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட்டு, விவசாயம் பண்ணுறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. அதில் நல்ல கோடிகள் கிடைக்கும். சரியா? அது கோடிகளாகவோ லட்சங்களோ ஆயிரமாக கிடைக்கும். நான் குரு பயிற்சிக்கு ஒரு தனியாக வீடியோ போடுறேன். அதில் வந்து சுக்கிரன் நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி தான் குரு பலன்கள் சொல்லுவார். ஏன்னா சுக்கிரன் தான் குருக்கு வீடு கொடுத்த கிரகம். ஸோ சுக்கிரன் நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி குருவின் பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். குருவுக்கு சாரம் கொடுத்த கிரகம் சூரியன், சந்திரன், செவ்வாய், கார்த்திகை, மிருகசீரிஷம், ரோஹிணி, இந்த 3 நட்சத்திரத்தை தான் ட்ராவல் பண்ணுவார். அவங்க அந்நேரம் எப்படி இருக்காங்க அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் மாறுபடும். அதுக்கு நான் வந்து கொஞ்சம் கிளாரிட்டியாக இன்டெப்த்தாக குரு பயிற்சிக்கு பலன் போடுவேன். குரு பயிற்சி மே 2ஆம் தேதி தான், இன்னும் நாட்கள் இருக்குது. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதை நான் அடுத்து வருகின்ற வீடியோவில் கொஞ்சம் க்ளோஸாக மானிட்டர் பண்ணுறேன். தொடர்ந்து பாருங்கள். பொது ஜோதிடத்தில் நான் திணிக்க மாட்டேன், பலன்களை எப்பயுமே திணிக்க மாட்டேன். ஒரு வருஷத்துக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஒரு நாள் உட்காந்து பேசிட்டு போகிற அமைப்பே இல்லை. ரோமாபுரி நகரம் ஒரே நாள் இரவில் கட்டப்பட்டது அல்ல. ரோமாபுரி நகரம் வந்து செங்கல் பை செங்கலாக செவர செவர செவராக கட்டி வருடக்கணக்கில் கட்டின போய் தான் அது அழகுமிக்க நகரமாக உலகத்தில் போற்றப்படுகிறது. இதுவுமே வந்து மேஜிக் பண்ணி நடக்க போகிறதே கிடையாது. 12 மாத பலன்களை வந்து ஒரு வீடியோவில் சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே 9 கிரகங்கள் 12 வீடு, ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு பயிற்சிக்கு உட்பட்டு இருக்குது, பார்வைக்கு உட்பட்டு இருக்குது, பாதசாரத்துக்கு உட்பட்டு இருக்குது. அதனால் இப்படி தான் இருக்குன்னு யாராலும் சொல்ல முடியாது. ஏன்னா சொல்லுவாங்க, மிதுன ராசிக்கு அப்படியே அள்ளி கொடுக்குறாரு குரு, ஒன்றும் கொடுக்க மாட்டார். வெளிநாட்டுக்கு அனுப்புவார், வெளிநாட்டு வேலையை வாங்கி கொடுப்பார். இப்படி தான் நடக்கும் இல்லையா, பெருசாலாம் சாதிக்க முடியாது. சரியா? அதை உள்ளதை உள்ளவாய் சொல்லணும். சரியா நேரில்? அதில் நான் கரெக்டாக இருப்பேன். அப்பப்போ அப்பப்போ க்ளோஸாக வீடியோ போடுறேன். ஏன்னா வந்து உங்களுக்கு போர்ஷன் எடுக்கிற மாதிரி தான் படம் எடுக்கணும். ஸ்கூலில் வந்து எப்படி போர்ஷன் எடுக்கிறாங்களோ, 2 மாதத்துக்குள்ள சப்ஜெக்ட் எடுத்து அதுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்களோ அது மாதிரி தான் பலன்கள் சொல்ல முடியும். ஒட்டு மொத்தமாக ஒரே நாளில் ஒப்பிக்கிறது வந்து திகட்டிரும், உங்களுக்கு நினைவில் இருக்காது. சரியா? அது நமக்கு தேவையும் இல்லை. அடுத்து வந்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு 8 9 கூடியவன், அஷ்டமாதிபதி பாக்கியாதிபதி, கெடுக்கிறவர் அவர் தான், கொடுக்குறவர் அவர் தான். பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிற பரவாயில்ல, அந்த லைன் அப்படியே போகுது. 7 8 9 10 சிறப்பாக இருக்குங்க, நல்லா இருக்குது. இதுலேயே வந்து 8 9 இடங்கள் வெளிநாட்டை தான் குறிக்கு. ஸோ 10 11ங்குது, இப்போ 9 10ங்குது என்ன, வெளிநாட்டில் போய் தொழில் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். இருக்கிற இடத்த விட்டு நகண்டு வெளிநாடு வெளிமாநிலத்தில் போய் தொழில் பண்ணி வீட்டுக்கு பணத்தை அனுப்ப போகிறீங்க. இதுதான் குரோதி தமிழ் வருடத்தில் மெஜாரிட்டியாக நடக்கும் மிதுன ராசிக்கு. சரியா? இது கண்டிப்பாக மெஜாரிட்டியாக நடக்கும். இதுதான் மிக மிஞ்சிய பலன். அடுத்து வந்து ராகு 10ஆம் இடத்துல இருக்கிறார், தொழில் சாணத்தில் தான் இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுபத்துவமாக இருக்கிறார். சுக்கிரன் புதனோட புத்தாண்டு பிறக்கும் சுபத்துவமாக தான் இருக்கிறாரு, நல்ல அமைப்பை கொடுப்பாரு. மறைமுக தொழில் பண்ணுறவங்க, திறமறைவில் வேலை பார்க்குறவங்க, கொஞ்சம் வெளி உலகத்துக்கு தெரியாமல் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா பிரமாண்டத்தை கொடுப்பாரு. ராகு ஒரு சாயா கிரகம், அதனால் எதுவுமே ஒரு மாயாஜால வித்தையை பண்ணி தான் செய்வார். கொஞ்சம் நல்லா பட்டாசு காட்டுவீங்க. சரியா? தொழிலில் வந்து நல்ல ஒரு சிறப்பு இருக்கும், நல்ல ஒரு விதமாக பார்க்கப்படுகிறது. மல்டி லெவல் பர்ஃபார்மன்ஸில் இருக்கிறவங்க, பன்முக தொழிலில் இருக்கிறவங்க, பன்முக திறமையில் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டவங்க, அந்த திறமையின் மூலம் பலதரப்பட்ட தொழிலை செய்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக ராகு வந்து நல்ல டாப் மோஸ்ட்டாக கொடுப்பார், வாரி வழங்குவார். 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறது நல்லது தான். சரியா? நல்ல அமைப்பு தான். அதுபோக கேதுவை வேற குரு பார்க்குறாரு. ஸோ அந்த எஃபெக்ட் ராகுக்கும் இருக்கும். ஏன்னா ராகுவும் வந்து குரு வீட்டில் தான் இருக்கிறாரு. ஒன்று தொட்டு ஒன்று வருது பார்த்தீங்களா? கேதுவை ராகு குரு பார்க்குறாரு, ஆனால் ராகு வந்து குரு வீட்டில் இருக்கிறாரு. இது ஜோதிடத்தில் ஒரு சூட்சுமம். ஸோ ரெண்டு பேருமே வந்து குரு சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால நல்லாயிருக்கும். குரு வந்து உங்கள் ராசிக்கு 7 10 கூடையவன், கலசர ஸ்தானாதிபதி, கூட்டு தொழில், பங்கு சந்தை, தொழில் ஸ்தானாதிபதி. ஸோ தொழில் வந்து சிறப்பாக இருக்குங்க.
மிதுன ராசிக்காரங்களுக்கு தொழில் வந்து இந்த தமிழ் குரோதி வருடம் வந்து கொடிகட்டி பறப்பீங்க. அதுக்கடுத்து ராகுகேதுகளை பற்றி சொல்லிட்டேன். சரி நேயர்களே, இப்படி தான் பலன் சொல்லணும். இந்த கிரகங்கள் அந்த புத்தாண்டு பிறக்கும்போது எந்த அமைப்பில் இருக்குது, அதுக்கு ரிலேட்டடாக ஆதிபத்திய விசேஷத்தையும் காரகத்தையும் சொல்லிட்டோம்னா பலன்கள் ஆட்டோமேட்டிக்காக மேட்ச் ஆயிரும். அப்படியே புட்டு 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 அங்கங்கே போய் விழுந்துரும். சரியா? இதுதான் பலன்கள். அதை விட்டுட்டு அப்படி இப்படிங்கிறது வந்து சும்மா ஜோதிடருடைய வாய்ஜாலம் மாய்ஜாலம் தான் வழிய அது வந்து இதாக இருக்கா, புள்ளி விவரத்தோடு இருக்காங்கிறது 1008 கேள்விக்குறி. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, உங்களுக்கு வந்து ஒரு நியாயமானதை ஒன்று தெரியணும், நியாயமானதை ஒன்று கேட்கணும். நீங்கள் ஒரு ட்ராக்கில் இருக்கணும். சரியா? நீங்கள் ஒரு ட்ராக்கில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வருகின்ற செய்திகள் வந்து ஒரு நேர்மையாக, நேர்த்தியாக, சீராக, சிறப்பாக சேரும். ஓகே நேயர்களே, அடுத்து வந்து புது பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், நட்சத்திரத்துக்கும் சொல்கிறேன், ஒரு ஷார்ட் ஃபார்மில் தான் சொல்கிறேன். சரியா? அதுக்கடுத்து புத்தாண்டு அன்னைக்கு, தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நீங்கள் என்னென்ன காரியம் செய்யலாம், எப்போ சாமி கும்பிடலாம், அந்த டயத்தெல்லாம் சொல்கிறேன். அப்படி சொல்லி வீடியோ நிறைவு பண்ணுறேன். தொடர்ந்து பாருங்கள். சரியா? புது பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பிறகு வீடு மனை வாங்குகிற யோகம் இருக்குங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்குறதுக்கு நல்லபடியாக இருக்கும். தாயார் வழியில் நல்ல ஒரு ஆதாயம் இருக்கும். அதே மாதிரி நீண்ட நாளாக உடல்நல பிரச்சனையில் இருக்கிறவங்க, தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு உடல்நிலை சீராகும், நிவர்த்தியாகும். கோர்ட்டு வம்பு வழக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா அது நல்லபடியாக பைசலாகி தீர்ப்பு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற பண வரவு உங்கள் சமயத்துக்கு கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய உதவியாக இருக்கும். மாங்கல்ய பாக்கியம் கைகூடும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமணம் நடக்கும். அதுக்கு சாதகமான காலம் இருக்குது. அதுபோக திருமணம் ஆகிறது, வீடு வாகனம் வாங்குறது, சொத்து வாங்குறது, இது மாதிரி சுப விவரங்கள் இருக்கும். அது 12ஆம் இடத்துல குரு இருக்கிறது, அதை செய்வார். தீர்த்த தலத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. காசி ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு வரது நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். சரியா? ஆலய வழிபாடு மிகச்சிறப்பை தரும். வயதுக்கு ஏற்ற மாதிரி பெண்களுக்கு வந்து தேவையான ஆடாபரணங்கள் வாங்குவீங்க. மிதுனராசி பெண்கள் வந்து தேவையானதை வாங்கி அழகுபடுத்திக்கிறவங்க. அரசியல்வாதியில் இருக்கிறவங்களுக்கு பெரிய பதவி பொறுப்பெல்லாம் கிடைக்கும். இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பின்னாடி சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக சிறப்பு கவனம் செலுத்த வேணும். சரியா? அதனால் கொஞ்சம் கவனமாக படிங்க. கூடுதல் நேரம் ஒதுக்கி படிங்க. அது நல்லபடியாக சிறப்பை தரும். அதே மாதிரி மாணவர்கள் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் பேச்சை கேட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது தான். சரி, நட்சத்திரத்துக்கு வருவோம். மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள் எப்படி இருக்குது சார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆண்டு மிருகசீர நட்சத்திரத்துக்கு சற்று சாதகமற்றதாக தான் இருக்குது. மிருகசீர நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூடுதல் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லபடியாக இருக்கும். பொறுமை உடையார் எல்லாம் உடையார் சொன்ன மாதிரி கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அவசரப்பட்டு எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு. இதை நான் ஒரு வேண்டுதலாக வைக்கிறேன். அடுத்து திருவாதிரை. திருவாதிரைக்கு மிக சிறப்பாக இருக்குது. ராஜயோகம் பட்டாசு காட்டுறீங்க. திருவாதிரை வரத்துக்கு எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். ராஜயோகங்கள் உங்களுக்கு வந்து திருப்தி தரும். அதிர்ஷ்டங்கள் நல்லபடியாக இருக்கும். பல வழியில் வந்து பணம் கதவை தட்டும். அதனால நல்லபடியாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை காண்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை ஆண்டாகவே இந்த குருவதி ஆண்டு பார்க்கப்படுகிறது. அடுத்து புனர்பூசம் 1 2 3 4. புனர்பூச நட்சத்திர சாரி 1 2 3 தான். புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு இரு வகையான பலன்களை எதிர்பார்க்கலாம். 50% நன்மையும் இருக்கும், 50% தீமையும் இருக்கும். சரியா? அதனால் புதிய வீடு மனை வாங்குறதுக்கு செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதே மாதிரி அலைச்சலும் இருக்கும். அலைச்சலோட லாபம் இருக்கும். அலைச்சல், அதே மாதிரி கெட்டவங்களோட சகவாசம், சில கெட்ட பழக்கங்கள்லாம் வரும். அதனால் மருத்துவ செலவு வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத பழக்கத்தை பழகிக்காதீங்க. தேவையில்லாத ஆளுகிட்ட சகவாசம் வச்சுக்காதீங்க. கொஞ்சம் மைண்டில் நல்லா ஏற்றி வச்சுக்கோங்க புனர்பூச நட்சத்திரக்காரங்க.
சரி, வழிபாடு வந்து பௌர்ணமி தோறும் கிரிவலம் வாங்க, அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி பழனி முருகன் கோயிலுக்கு போய்ட்டு வந்து தண்டாயுதபாணியை கும்பிட்டு வாங்க. ஒரு தடவை பழனி முருகன் கோயிலுக்கு போய்ட்டு வாங்க, நல்லபடியாக இருக்கும். சரி, புத்தாண்டு அன்றைக்கி என்ன சார் செய்யலாம் அப்படின்னம்னா, புத்தாண்டு 14/4/2024 சித்திரை 1 ஞாயிற்றுக்கிழமை வரதுனால ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு ஸ்நானம் பண்ணிவிட்டு சூரிய பகவானை கும்பிடுங்க. புதிய ஆடை இருந்தால் கெட்டுங்க, இல்லைன்னா புதிய ஆடை கோடி இல்லைன்னா துவைத்த துணிமணியில் உடுத்திக்கோங்க. காலையில் 7 to 8:30க்குள்ளே பூஜையை பிடிச்சிருங்க. பூஜையில் வந்து முக்கியமாக 3 பழங்கள் வைங்க. முப்பழங்கள், மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், இது மூணையும் வைங்க. பலாப்பழம் பெருசாலாம் வாங்கி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மார்க்கெட்டில் போய் 4 பலாச்சோலையை வாங்கி தட்டில் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி பகவானை கும்பிடுங்க. வீட்டில் இஷ்ட தெய்வம், குலதெய்வம் கும்பிடுங்க. விநாயகர் பெருமான் கண்டிப்பாக இருக்கணும். அவர் வச்சு நீங்கள் வந்து படையில் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி சாமியை கும்பிடுங்க. அன்னதானம் கொடுக்குற மாதிரி இருந்தால் அக்கம் பக்கத்தில் கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. கோடை காலமாக இருக்கிறதுனால அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ இது செய்யுங்க, தர்மம் பண்ணுங்க, தானம் பண்ணுங்க. ஜூஸ் வாங்கி கொடுங்க, பழங்கள் வாங்கி கொடுங்க, மோர் வாங்கி கொடுங்க, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க. இப்படி குளிர்ந்த பொருட்களை வாங்கி கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். நல்லா வசதி மிக்கவர்கள் வந்து குடை வாங்கி கொடுங்க, மற்றவங்களுக்கு காலுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க, இல்லைன்னா குல்லா தொப்பி வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வெயிலுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம செய்கிற இப்போ அந்த தானங்கள் பயனாளிகளுக்கு வந்து பயன்படுற மாதிரி இருக்கணும். சரியா? காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம செயல்பாடு இருந்துச்சுன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படி செஞ்சிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ஒரே நாள் செய்யணும் கிடையாது, தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி தான் செய்யணும் கிடையாது. இந்த சித்திரை மாதம் நிறைய திருவிழா வரும். சரியா? திருவிழா நிறைய நடக்கும், திருக்கல்யாணம், தேரோட்டம் அப்படி நிறைய நடக்கும். அதனால் நீங்கள் வந்து அந்த திருவிழா நிகழ்ச்சியில் கூட சில இதை செய்யுங்க. அன்னதானம் பண்ணுங்க, சாப்பாடு கொடுங்க, தண்ணீர் பந்தல் வைங்க, மோர் பந்தல் வைங்க, இப்படி சின்ன சின்ன காரியம் பண்ணுங்க. டீமாக கூட செய்யுங்க. தனி மனிதனால் செய்ய முடியலன்னா ஒரு அசோசியேஷனில் செஞ்சாங்கன்னா அதில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சரி நேயர்களே, சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குது. குரு பெயர்ச்சி மட்டும்தான் 12ஆம் இடத்துல இருக்குது. மற்ற எதுவுமே மற்ற எல்லா கிரகங்களும் நல்ல நிலைமையில தான் இருக்குது. செவ்வாயும் கொஞ்சம் இது பண்ணுறாரு. அதனால் செவ்வாய்க்கிழமை தோறும் கந்தசஷ்டி கவசம் படிங்க, முருகப்பெருமான கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதனால தான் பழனி கோயிலுக்கு போயிட்டு வாங்க சொன்னேன். தண்டாயுதபாணி போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. தூரமாக இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போங்க. சரியா? முருகப்பெருமானை போய் கோயிலுக்கு போங்க, முருகப்பெருமானை கும்பிடுங்க, நல்லபடியாக இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மிதுன ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வகையான நலன்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடியோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.